மகர ராசி மற்றவங்களால செய்ய முடியாத சவாலான காரியங்களை ஏற்றுக்கிட்டு அதை செஞ்சு முடிச்சு சாதிச்சு காட்டுறவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெகுளித்தனமானவங்க தான். ஆனால் சிறந்த பேச்சாளர்கள், மனசுல பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. பயம்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் இவங்களுடைய வெகுளித்தனத்தை நிறைய சூழ்ச்சிக்காரங்க பயன்படுத்தி இருப்பாங்க. இப்போ வரைக்கும் நாம யார் முன்னாடி எப்படி பேசணும் அந்த சூதுவாது தெரியாததுனாலையும், நெளிவு சுழிவுகள் தெரியாததுனாலையும், இடம் பொருள் ஏவல் தெரியாததுனாலையும் மகர ராசி நிறைய இடங்கள்ல கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எல்லா விதமான சாதகமான பலன்களும் கிடைக்க போகுதுங்க. இதுல குறிப்பா இந்த வருஷத்துல நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயத்துல பத்து முக்கியமான விஷயங்கள், அதாவது வைரம் பதிச்ச மாதிரி சொல்ல போறேன். இதனால ஊரே மெச்சக்கூடிய அளவு வாழ்க்கை நிலை மாறப்போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, சுக்லபட்சத்து பிரதமை திதி, பூராட நட்சத்திரம், வியாகாதம் நாம யோகம், பவம் நாமகரணத்துல, கன்னி லக்னத்துல, சித்த யோகத்துல, நேத்திரம் ஜீவம் ஜீவனம் அறிந்திருக்க, பஞ்சபக்ஷியில கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்துல ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சிறப்பு இப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா கர்ம வினை காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கத்துல இருந்துச்சு. இதனால தான் எல்லாருமே படாத பாடு பட்டிருப்போம். பொருத்தப்படியாக சொன்னாக்க நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்போம். இதில் மகர ராசி அப்படிங்கிறது வாழ்க்கையை வந்துட்டு நிலை இல்லாமல் போயிருச்சு, முடிஞ்சுதுடா, சோலி முடிஞ்சுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையுடைய தொடக்கமாக இருக்கும். தொடக்கம்ங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்க போகுதுங்க. எதை நினைச்சாலும் ஒரு மாதிரி சோர்ந்து போன நிலை மாறி எதை நினைச்சாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக அதை செஞ்சு முடிப்பீங்க. பம்பர மாதிரி சுற்றி சுற்றி வரப்போறீங்க. குறிப்பாக இந்த வருஷ பிறப்புங்கிறது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரன் நிற்கும் போது இந்த வருஷம் பிறந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், முடியாத செலவுகளும் பயணங்களும் ஒரு முடிவுக்கு வரும். இரண்டாவது விஷயம், உறவுக்காரங்களுடைய வீட்டு விசேஷத்தையும் உங்களுடைய நண்பர்களுடைய வீட்டு விசேஷத்தையும் நீங்கள் முன்னின்று நடத்தி கொடுப்பீங்க. அது உங்கள் தலைமையில் மதிப்பு மரியாதை கூடும். மூன்றாவது, வெளி வட்டாரத்தில் உங்களுடைய தொடர்புகள் விரிவடையும். நான்காவது விஷயம், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஐந்தாவது, வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை மற்றும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆறாவதா, உங்களுடைய மூத்தவருடைய சொத்து வழி பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். அந்த சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். ஏழாவதா, உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மையில இருந்திருப்பீங்க. நீங்க அதிலிருந்து வெளிவருவீங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எட்டாவதா, இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க கோர்ட்டு கேஸ் ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். முக்கியமா உங்க உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஒன்பதாவது, அரசியலில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு உயரும், சொத்து சேரும். பத்தாவதா, வியாபாரத்திலும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் சரியாகும். குறிப்பாக மறைமுக எதிரிகள் மறைஞ்சு போவாங்க. பேச்சில் இனிமை இருக்கும். உங்களுடைய யதார்த்தமான பேச்சுகள்னால நடக்காத காரியத்தையும் சாமர்த்தியமாக நடத்தி காட்டுவீங்க. ஆனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கணும். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னாக்கா வீண் பழிக்கு ஆளாவீங்க. இப்போ ஒரு படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள விளக்குறதுக்கு போனால் அந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டவங்க சேர்ந்துக்கிட்டு அந்த சண்டை நிறுத்த வந்தவங்க பாத்தியா அவங்கிட்ட வந்து சண்டைக்கு போவாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்காரங்க யாராவது விஷயத்துல தலையிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க அதுக்கு பலிகடா ஆயிருவீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்க கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, அவங்கள பற்றியும் ஒரு புரிதல் உங்களுக்கு இப்போ ஒரு கிடைக்குங்க. முன்னாடியே சொன்னேன்ல, யார் என்னன்னு தெரியாம மொத்தமாக பேசுவீங்க. அது வந்து உங்கள் சாதகமாக பயன்படுத்திப்பாங்கன்னு. இப்போ எல்லா விதமான செயல்பாடுகளையும் சரி, உங்களுடைய பேச்சுவார்த்தையிலையும் சரி ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். புதுசாக ஆடை ஆபரணம் சேரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உதவியாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க மேலே ஒரு கண்ணு இருக்கட்டுங்க. அது வரைக்கும் கூட பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மறையும். தாயாருடைய கைகால் வலிக்கு ஆயுர்வேத முறையில் சிகிச்சை அளிப்பீங்க. புத்தாண்டுடைய தொடக்கம் அப்படிங்கிறது குருவினுடைய அருளாசினால நடக்குது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதிரிகள் கூட இப்போ ந நட்பாக மாறுவாங்க. பழைய சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீரும். குழந்தை வளம் வேண்டி காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் இந்த வருஷத்துல. அதே போல உங்களுடைய மகன் மகளுக்கு நீங்கள் எதிர்பாராத நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். உயர்கல்வி யோகம் இருக்கு. உத்தியோகம் அமையும். மேலும் குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திட்டு வருவீங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதங்கள் விலகி காரிய வெற்றி உண்டாகுதுங்க. எதிர்காலத்தை பத்தின கவலைகள் விலகி போகும். முக்கியமா விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். சட்ட விதிகளை மீறி உங்களை வந்து கஷ்டப்படுத்துறவங்க எல்லாருமே அதே சட்டத்துல மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. அவங்களுக்கு நீங்க உதவி செய்யற மாதிரி ஒரு நிலை நிலை தான் இப்போ உங்களுக்கு உருவாயிருக்கு. அவங்களுடைய நிலை மாறப்போகுது. உங்களை பற்றின வதந்திகளும் இப்போ சரியாகுதுங்க. குறிப்பாக சனி பகவானால டென்ஷன்கள் மறையும். வரவுக்கு மிஞ்சின செலவு எல்லாமே முன்னாடி சிந்து சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போது அந்த வரவுகள் செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருங்க. சில விஷயங்களை மட்டும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம், கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஏதோ முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அறிவுபூர்வமாக எடுங்க. பாருங்க, ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு பாருங்க. மற்றவங்களோட பேச்சை கேட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. நல்லா ஓய்வெடுங்க. ஆன்மீகத்தில் மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரு வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். போயிட்டு வாங்க. ஓவராக திங்கிங் வேணாம். இதனால் மனசில் இருந்து வந்த இனம் புரியாத ஒரு கவலை வந்து போகும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க வீடு கட்டுவீங்க, புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகும். மேலும் உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பின் காரணமாக பூர்வீக வீட்டை சீரமைப்பீங்க, விரிவுபடுத்துவீங்க, புதுசாக கட்டுவீங்க, பழைய வாகனத்தை விற்றுட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வை அடையும். அதுவே அது போலவே உங்களுடைய மகன் மகள்கள் எல்லாரும் அவங்களுடைய படிப்பை முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போவாங்க. இதனால உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்கும். சொல்ல போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புகழ் கௌரவம் உயரும், பணவரத்து அதிகமாகும். திட்டமிட்டு உங்களுடைய காரியங்களை சாதிச்சுப்பீங்க. கெடு பலன்கள் சுத்தமாக மறைஞ்சு யோகமான பலன்கள் அதிகமாக கிடைக்குங்க. குறிப்பாக இசைக்கலைஞர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் வரும். புது புது விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய விஷயங்களை ஆர்வம் காட்டுவீங்க. நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த வெளிநாட்டு பயணம் கூட இப்போ வந்து உங்களுக்கு ஏற்படுங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த நஷ்ட நிலை மாறி முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். தேங்கி கிடந்த பொருட்கள் எல்லாம் இப்போ வந்து வித்துருங்க, எல்லாம் விற்று தீர்த்துருவீங்கன்னே சொல்லலாம். வாடிக்கையாளர்கள் வந்து நம்பி உங்களோட நம்பிக்கையோட பொருள்களை எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குறிப்பாக எல்லா விதமான தொழில் செய்கிறவங்க, ஆண்களாக இருங்க பெண்களாக இருங்க, சின்ன வியாபாரம் மட்டும் இல்லை கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிற எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தொழிலை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டு. குறிப்பாக பங்குதாரர்கள் கூட்டு தொழிலில் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட உங்கள் கூட வந்து ஒத்துழைப்போட போகிறக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு எல்லா விதங்களிலையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் வீண் பழியினால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தூக்கம் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலை கிடையாது. உங்கள் மேலே பழி போட்டு வந்த வந்திருப்பாங்க. தூக்கம் இல்லாமல் தவிக்க போகிறாங்க. நீங்கள் நிம்மதியாக தூங்க போகிறீங்க. நல்ல பெயர் கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் தடையில்லாமல் கிடைக்கும். கேட்ட இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். மூத்த அதிகாரிங்க கிட்ட சில சூட்சமங்கள் தெரிஞ்சுப்பீங்க. வீட்லையும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களால் உங்களுக்கு ஆதரவு பெருகும். நடக்கிறதும் நல்லதாகவே நடக்குங்க. நடக்க போகிறது உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு வெற்றி பாதைன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா திண்டிவனத்துக்கு அருகில் உள்ள திருவக்கரை வக்ரகாளி அம்மனை நவமி திதிகளில் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி வழிபாடு செய்யறதும், அபிராமி அந்தாதியை அனுதினமும் படிக்கிறதும், அதே மாதிரி கை கால்கள் இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யறதும் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமான வெற்றி பெறுவதற்கான வழியை ஏற்படுத்துங்க. தொடர்ந்து நல்லது நடக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிக்கான பொது பலன்கள். இதுவே உங்களுக்கு வந்து ஒரு மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும். இந்த வருஷத்துல நமக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுங்கிற உணர்ந்திருப்பீங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம் உழைப்பால் உயர்வை அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல எதிர்பாராத உயர்வு கிடைக்குங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு அமையும். தடைப்பட்ட முயற்சிகள் கடகடன்னு நடக்குங்க. தொழில் திருப்தியாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதுசா சொத்து சேரும். இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில இருக்குங்க. நினைச்ச வேலைகள் நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. எடுத்த காரியங்களை ஒரு முடிவுக்கு வரும். குடும்ப தொழில்னு சொல்லிட்டு எல்லா விதமான அமைப்புகளிலும் முன்னேற்றம் அடைவீங்க. வரவு அதிகரிக்கும். அடுத்து இந்த வருஷம் முழுக்க ச சனியோட சஞ்சாரம் அப்படிங்கிறது தொழில், வியாபாரம் இதில் முன்னேற்றம் உண்டுங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள், தடைகள் நீங்க நீங்க போகுதுங்க. வீண் பிரச்சனைகள் மறையும். வரவு செலவுகள் சரியாகும். பண இழப்பு மா மாறும். பணவரவு உண்டாகும். களவு போன பொருள் கூட திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. குறிப்பாக நெருக்கடிகளை நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. அடுத்து ராகு கேதுவோட சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே மென்மையான பலன்களை கொடுக்க போகுதுங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இன்னும் அதிகமான நன்மைகளை கொடுக்குங்க. அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே நன்மைகளை வழங்குறார். தொழில், வேலை, புதிய தொழில் தொடங்க முயற்சிகள் எல்லா விதங்களிலும் வெற்றி உண்டுங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையும், வாகனம் இந்த மாதிரியான கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுதுங்க. குறிப்பாக நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். செல்வாக்கு உயரும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் இதில் வந்து முன்னேற்றத்தை அடைவீங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இதுவரை இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வைக்கிறாருங்க. முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு. முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தை லாபத்தை அடி அதிகப்படுத்துறார். உடல் பாதிப்புகள் விலகுது. வியாபாரத்தில் போட்டியாளர்கள் எதிர்ப்புகள், பகைகள் இது எல்லாமே மாறப்போகுதுங்க. இழுபறி வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலை அமைப்பு அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் அமையும். அடுத்து அடுத்து பொதுப்படியாக பார்த்தோம்னாக்கா ராகு, குரு, சனி பகவான் இவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமான நிலையில சஞ்சாரம் பண்ணுறதுனால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறும். திருமணம் நடக்கும். நல்ல வேலை கிடைக்கும். நல்ல தொழில் அமையும். பொருளாதாரம் உயரும். உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வருமானம் உயரும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். விவசாயம், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல், ஃபேக்ட்ரி, எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு, ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கு கூட தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா ஆண்களாக இருங்க இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சின்ன தொழில் செய்யுங்க இல்லை பெரிய தொழில் செய்யுங்க, எல்லாருக்குமே ஆதாயம் ஏற்பட்டு வளர்ச்சி உண்டுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே நீங்கள் கை கட்டி வேலை வாங்க பார்க்குறீங்க, அரசாங்கத்துறையாக இருக்கட்டும் இல்லை தனியார் துறையாக இருக்கட்டும், நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வேலையில் முழு கவனம் செலுத்துவீங்க. நிர்வாகத்துடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவும் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருங்க. மேற்படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை இந்த மாதிரியான எல்லா கனவுகளும் இப்போ நனவாகுங்க. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழிலை சாதிச்சு காட்டுவீங்க. கணவருடைய அன்பு கூடும். சொத்து, வாகனம், வீடு இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பொன் பொருள் சேருதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் வரும். இருந்தாலும் தேர்வு முடிகிற வரைக்கும் வேற எந்த ஒரு சிந்தனைகளும் இடம் கொடுக்காம டீச்சர்ஸுடைய ஆலோசனையை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி கல்வி நிலை சிறப்பாக தான் இருக்குது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில இருந்த சின்ன சின்ன பாதிப்புகளும் மருத்துவரால் குணமாகும். மன அழுத்தம், உறக்கமின்மை, அல்சர், கேஸ்ட்ரிக், பரம்பரை நோய் இந்த மாதிரி எல்லா விதமான பாதிப்புகளும் இப்போ வந்து சரியாகுங்க. மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். சொத்து சேரும், சேமிப்பு உயரும், தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், பிள்ளைகளால் பெருமை உண்டாகும், பொன் பொருள் சேரும். சிலர் வந்து சொந்த வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அபிராமி அம்பிகையை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், நன்மைகள் தொடரும். அடுத்து thiruvonam நட்சத்திரம் விடாமுயற்சியால் வெற்றி அடையக்கூடிய வருஷம்னு சொல்லலாங்க. பொதுவாக சொல்லணும்னா நீங்கள் அனுபவத்தை கொண்டு நினச்சதை சாதிப்பீங்க. ஏழரை சனி முடிவு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே அடைந்து நிம்மதியாக இருக்க போகிறீங்க. இந்த வருஷம் முழுக்க சனியோட சஞ்சாரம் அப்படிங்கிறது பாதகமான பலன்களை விலக்கி வைக்கிறார். குடும்பத்தில் உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. வார்த்தைகள் மட்டும் இல்லை, சில நேரங்களை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய எதிர் எதிர்ப்புகளை சமாளித்து உங்களுடைய சம் சம்பாத்தியம் உயரும். உடல் பாதிப்புகள் விலகும். உங்கள் வாழ்க்கையில இப்படி மாற்றத்தை அடைய போகுது. நன்மைகள் நடந்தேறும். ஆதாயமான பலன்கள் தொடர்ந்து நடக்கும். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் சமூகத்துல மதிப்பு மரியாதையும் கூடுங்க. பொருளாதார நிலை உயரும். செல்வாக்கு அதிகரிக்குங்க. முயற்சி வெற்றியாக மாற்றி கொடுக்கிறாரு. அனைத்து விதமான செயல்பாடுகளையும் வெற்றி உண்டு. இருந்தாலும் நிதானமாக செயல்படுங்க. இப்போது உள்ள செல்வாக்கை விட அதிகமான செல்வாக்கு நிலை உயரப்போகுது. எதிரிகளுடைய கை இறங்க போகுது, உங்களுடைய கை ஓங்க போகுதுங்க. அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே நினைச்சதை நடத்தி கொடுப்பார். செல்வாக்கு உயரும், வேலை வாய்ப்பு அமையும், தொழில் தொடங்குவீங்க, திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரம் உயரும். அடுத்தது சூரிய பகவான் சஞ்சாரம். இவர் என்ன பண்றாருன்னா உங்க வாழ்க்கை நிலையை முன்னேற்றத்துக்கு கொண்டு போறாருங்க. முயற்சிகள் வெற்றியாகும். தொழில் வியாபா வியாபாரம் உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. வியாபாரம், போட்டி, எதிர்ப்பு, பகை இது எல்லாமே மாறப்போகுதுங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் தொடங்குவீங்க. அடுத்து பொதுப்படியாக பார்த்தோம்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய நிலையில உயர்வு இருக்குங்க. நினைச்சதை நடத்துவீங்க. முயற்சி வெற்றியாக மாறும். சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகும். சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க, தொழிலை விரிவுபடுத்துவீங்க. விவசாய, இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல், ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபேக்ட்ரி, அச்சு நடத்துகிறவங்க, travels, electronics, computer engineering, cinema, குடிநீர் வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் வர்த்தகம், இந்த மாதிரி எல்லா விதமான செயல்பாடுகள். இதையும் தாண்டி விவசாயம் எல்லாருக்குமே முன்னேற்றம் உண்டுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு அமையும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு ஊழியர்களுக்கு வேலையில் கவனம் இருப்பது, சூழ்நிலை அறிந்து செயல்படுவது இன்னும் நன்மையை கொடுக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகுதுங்க. படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி எல்லா விதமான முயற்சிகளும் நிறைவேறும். கணவருடைய அன்பு கூடும். புதுசாக சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, பொன்பொருள் சேரும். புதுசாக வண்டி வாகனங்கள் எல்லாமே வாங்கி வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. பணிபுரியக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொது தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நடக்கிறது ரொம்ப அவசியமான விஷயங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாதிப்புகள் எல்லாமே விலகுது. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கிறதுனால ரொம்ப சுறுசுறுப்பாக வலம் வர போறீங்க. மருத்துவ செலவுகள் குறையும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். வீண் செலவுகள் இனி மறையும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நடக்குது. சொத்து வாங்குவீங்க, பொன்பொருள் சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கிறது பைரவரை அனுதினமும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும், நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் முன்னேற்றம், அதிர்ஷ்டம். இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படித்தான் இருக்க போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தர போகிறாங்க. ராசிக்குள்ள சனி பகவானும் ராகுவும் இவருடைய பார்வையினால் நெருக்கடியிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகுது. இந்த வருடம் முழுக்கவே சனியோட சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரத்தில் சரி, வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. வியாபாரம் தொழிலிருந்த நெருக்கடிகள் மாறுது. உங்களுடைய இத்தனை நாள் சங்கடங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குங்க. நெருக்கடிகளை விலக்கி சுபிட்சமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார் சனி பகவான். அடுத்து ராகு கேது இந்த வருஷம் முழுக்கவே முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தியை உண்டாக்குறாங்க. தெய்வ அருள் கிடைக்கும். பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். நெருக்கடிகள் மறையுது. உடல் உபாதைகள் விலகுது. அனைத்து விதமான வேலைகளிலும் வெற்றி உண்டு. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளிலும் நிதானத்தை கடைபிடிங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அனுசரணை அப்படிங்கிறது உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கும். குறிப்பிட்டு சொன்னாக்க உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுதுங்க. அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். செல்வாக்கு உயரும், பயம் விலகும், உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகும், வேலை வாய்ப்பு அமையும், தொழில் தொடங்குவீங்க, திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொத் சொத்து சேர்ப்பீங்க, சொந்த வீடு கட்டுவீங்க, புதுசாக வசதி வாய்ப்புகளோட வாகனம் வாங்குவீங்க. இந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. வியாபாரம், தொழில், உத்தியோகம் இந்த விஷயங்கள முன்னேற்றம் உண்டு. செல்வாக்கு உயருது. அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலையில சாதகமான பலன்களை கொடுக்குறாருங்க. எல்லா விதமான நெருக்கடியிலிருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறார். உடல் முயற்சிகள் வெற்றியாக மாறுங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் லாபத்தை அதிகமாக கொடுக்குறாருங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டி, எதிர்ப்புகள் இந்த நிலை வந்து மாறுதுங்க. அடுத்து பொதுவாக சொல்லணும்னா இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய நிலை உயர்வுக்கு வருதுங்க. நினச்ச வேலை நினச்ச மாதிரி நடத்த முடிப்பீங்க. முயற்சி வெற்றி. வீட்டு சுபகாரியங்கள் நடக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் அமையும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில்காரகனான சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயம், real estate, builders, medical, chemical, உணவகம், ரசாயனம், ஆயில் ஸ்டோர், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி இந்த மாதிரி எல்லா விதமான தொழில் இருக்கவங்களுக்கு, குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகமாகும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா வேலையிலிருந்த நெருக்கடிகள் விலகுது, செல்வாக்கு உயருது. சிலருக்கு வருடத்து சிலருக்கு வருடத்துறை முற்பகுதியிலும் சிலருக்கு வருடத்தோட பிற்பகுதியிலும் முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ஊதிய உயர்வு உண்டாகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுக்கவே வெற்றி உண்டு. படிப்பு, வேலைவாய்ப்பு அமையும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி யோகமான ஆண்டாக இந்த வருஷம் வந்து பெண்களுக்கு இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி கணவர்கிட்ட அன்பு ஆதரவு பெருகும். புதுசாக சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் எல்லாம் இப்போ நனவாக போகுது. எதிர்காலத்தை மனசில் கொண்டு நல்லபடியாக படித்து முடிச்சிங்கன்னா டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் நடந்துப்பதனால எல்லா நன்மைகளும் உண்டாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பாதிப்பு ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இனி வந்து உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக சரியாக போகுது. பரம்பரை நோயாக இருக்கட்டும் இல்லை தொற்று நோயாக இருக்கட்டும் எல்லாமே வந்து மருத்துவ சிகிச்சையினால சரியாகும். இருந்தாலும் எப்போவுமே உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. திட்டமிட்டு செயல்படுவீங்க, எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. புது சொத்து வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும், புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா அர்த்தநாரீஸ்வரரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும், நன்மைகள் மேலோங்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் சரி. மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு மாற்று மருந்தாக இருக்க போகுதுங்க. எல்லா உயிரும் போ எல்லா உயிர் போயிருக்கும். ஆனால் இந்த வருஷம் நல்லா திடகார்த்தமாக உடல் வலிமையும் மன வலிமையும் பெற்று ஒரு ராஜா மாதிரி வலம் வர போகிறீங்க. நல்லதே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் மனசு போலவே புதையல் கிடைச்ச மாதிரி உங்களோட வாழ்க்கை நிலை உயர்வை நோக்கி பயணிக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள்.